Marlboro cigarette ஒன்று கொடுங்க. மால்பரோ சிகரெட் ஒன்று.
அது
நாங்கள் ஃபாரின் பிராண்டு தான் ப்ரோ அடிக்கிறது. வெளியே வெளியே வாங்க ப்ரோ, வெளியே வாங்க.
ஹாய் கைஸ், நான் உங்களுக்கு கிளேஷியர் வெட்டி. இன்றைக்கி வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, என்னோட தற்குறி நண்பன், அதாவது வசந்த், உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அவனை வந்து நம்ம prank பண்ண போகிறோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க இப்போது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்டு அவனோட டிரைவிங் ஸ்கில் எப்படி இருக்குன்னு நம்ம டெஸ்ட் பண்ண போகிறோம் கைஸ். அதையும் வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன், நல்லா பாருங்கள்.
எக்ஸல் கிட்ட நில்லு.
ஆ
இங்க நான் போய் அப்படியே அந்த அளவுக்கு அப்படியே சுத்திட்டு வரேன்.
ஆ
அவன் இருக்கானா யார் இருக்கானு பார்த்துட்டு வரேன்.
ஆ பார்த்தீங்கன்னா அவன் வந்து prank பண்ண தான் போயிட்டுருக்கோம். அவர் சும்மா செக் பண்ண போயிட்டுருக்காரு. இவன் வேறு என்னங்க, ஐயோ ரொம்ப நேரம்
அவனும் அவங்க அம்மாவும் இருக்காங்க.
என்ன பண்ணலாம்?
அவன் இங்க முன்னாடி தான் நின்றுருக்கான்.
ஆ
நீ அப்படியே போ,
ஆ போயிட்டு
போயிட்டு எதனா கேளு. ஆனா கேமராவோட வச்சுட்டு போனேன்னா அவன் கண்டுபிடிச்சிருவானே.
ஆமாம், இப்படி வேணா வச்சுட்டு போவா.
அப்படியே போ,
வேடா ஒன்றும் நினைக்கிறேன்,
கீழே கீழே போட்டுறாத.
எப்படியே வச்சுட்டு போக வேண்டியதான். அப்புறம் மால்பரோ சிகரெட் ஒன்று கொடுங்க. மால்பரோ சிகரெட் ஒன்று.
அது இல்லை.
அதே கிடையாதா? என்ன பிராண்டட் இருக்குது?
அமெரிக்கன் இருக்கு, அப்புறம் கனெக்ட் இருக்கு, அப்புறம் ஐஸ் பஸ் இருக்கு,
ஆ என்ன பிராண்டடாக எதனா கொடுங்க ப்ரோ. என்ன ப்ரோ இப்படி ஏமாத்துறீங்க?
கிங்ஸ் லெக்ஸு,
கிங்ஸு அதெல்லாம் வேணாம் ப்ரோ,
வேற என்ன
ஒரு நல்ல பிராண்டாக கொடுங்க ப்ரோ. இன்னும்
கிங்ஸ் லெக்ஸ்ல நல்ல பிராண்ட் தான், அதுக்கு வேண்டாங்கிறீங்க.
ஃபாரின் பிராண்ட் எதுவுமே இல்லையா?
அதுதான் இது அமெரிக்கனு கனெக்ட்.
ஓ, நாங்கள் ஃபாரின் பிராண்டு தான் ப்ரோ அடிக்கிறது. ஃபாரின் பிராண்ட்லாம் நீங்கள் வச்சிருக்க மாட்டீங்க.
எனக்கு
வெளியே வெளியே வாங்க ப்ரோ, வெளியே வாங்க.
என்ன ஓ டேய் இவ்வளோ
ஏமாந்துட்டா.
கண்டுபிடிச்சிட்டேன், உங்களை பார்த்தா பிடிச்சிட்டேன்.
கண்டே பிடிக்கலங்க என்ன.
சரி இவன் கீழே கம்பெனி பிடிக்கவுமே கண்டுபிடிச்சிட்டேன்.
நீ கண்டே பிடிக்கல, நாங்க பாத்துட்டு தான் இருந்தோம்.
என்ன இது நம்மால கேமராவை தூக்குறான்.
ஆஹா, நான் மூஞ்ச காட்டும் போது தான் கண்டுபிடிக்கிறான்.
நான் என்னென்னலாம் பிளான் வச்சிருந்தேன் தெரியுமா? ஒரு சிகரெட் பாக்ஸ் வாங்கிட்டு ஓடிடலாம். ஆனா அவங்க அம்மா இருந்தாங்க. நான் வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சு பார்த்துட்டு தான் போனேன். சரி அவங்க அம்மா இருந்தாங்க, அவங்க அப்பா இருப்பாங்க, வீடு வேற பூட்டி இருக்கு, அப்புறம் சண்டை ஆயிரும், அதனாலதான் அப்படின்ட்டு வந்தோம்.
அதான் என்னடா இது ஐபோன் வச்சிருக்கான், நம்மால் தான் சோ கேஸ் கொத்திட்டு வரான் போல.
ஆளு கொஞ்சம் வெயிட் போட்டான்டா, இன்னத்துக்கு வெயிட் போட்டான் பாரு.
அதான் அதான் பாய், இதுதான் பார்த்தியா நம்ம தற்கொலை நண்பன் பிளேஸு. இவனை எப்படி வெட்டிக்கிறோமா, இவனையும் எக்ஸ்போஸ் பண்ண.
நானும் பார்த்தேன், என்னடா இவன் உளறிக்கிட்டே இருக்கான், சரி போத கை போல.
கண்ணை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பான் வருகே அப்படின்ட்டு. ஆனா வந்து அவன் யோசிச்சா பாருங்களேன் ப்ரோ, நாங்க அந்த அமெரிக்கன் இருக்கு, ஷிஃப்ட் இருக்கு.
நாங்க பிளான் பண்ணிட்டு தான் இங்கதான் நின்று இருந்தோம் இவ்வளவு நேரம். சரி இவனை ஏமாத்திடலாம் கண்டிப்பா அப்படின்ட்டு வந்தோம். நீங்க நின்று காயில அடிக்கிட்டு இருந்தியா?
இப்ப எங்க இருக்காடா?
நான் வந்து ஒரு யூட்டன் போட்டு வந்தேன், அவனை அங்க இறக்கி விட்டுட்டு.
ம்
சரி இவனை வந்து இவன் மட்டும் ஏய் நீ போடா எடுறா போயிட்டு
பயப்படுறான் பாலா. சரி நீ பாலாவோட வண்டி இருக்குதா பாப்போமா?
உன் வண்டி அங்க நிப்பாட்டு. அப்புறம்
எங்க நிப்பாட்டுறதா?
இங்க இருந்து திட்ட போறாங்க, அங்க தள்ளி நிப்பாட்டு.
அங்க இடம் தான், பாத்துக்கலாம் வாங்க. பாலா வண்டி சொல்லிட்டா பாலா.
வண்டியிலே தான்டா இருக்கு.
உன் வண்டி சாவித்தாடா. சரி ஆனா நீ போய் இந்த ஓட்டு இப்படி ஓட்டிட்டு வந்தாங்க, அந்த அழகைத்தான் பார்க்கணும்.
அது இங்க இருக்கட்டும்.
ஓட்ட தெரியுமாடா? கீழே போட்டுற மாட்டியே திருப்புறேன்னு. திருப்புறேனுக்கு
நீ எடு எடு கண்டென்ட் எடு, கீழே விழுந்தா கண்டென்ட்.
கீழே விழுந்தா கண்டென்ட், வண்டி காசு கிடையாது.
வண்டிக்கு நீ தான்ப்பா காசு தர போற.
நாங்க கடையில படுத்துக்குவோம்பா.
கடை அவ்வளோதான், கடை விட்டுன்னு வர மாட்டோம்.
எங்கடா ஆனாவில
எங்கடா ஆனாலும்
சுவிட்சு போடுறா.
வாடிக்கார வருதுடா. ஆஹா
போலாமா?
ஆ
நான் போட்ட மாதிரி கீரை ஆளுக்கு
எங்கேயா இருக்கு இல்ல?
கீரை அந்த பக்கம்டா.
கீரா ரைட் சைடுடா, ரைட் சைடுடா கீரு.
என்ன தாடி இருக்கு?
ஐயா என்ன இப்படி இருக்கு?
இல்லையா?
ஆ போட்டான்.
போட்டான்டா. ஆஃப் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன்.
ஆஃபர் வேணுமா?
ஆஃப் பண்ணிடு.
யாராவது வரீங்களா? டபுள்ஸ்
ஐயோ நீ
வேணாடா, ஐயோ
இல்ல, டபுள்ஸ் வாங்க.
ஃபர்ஸ்ட் போயிட்டு வா.
என்ன இல்ல,
ஐயோ பண்றேன்.
வேணாம்
வாங்க டபுள்ஸ் வாங்க.
நான்லாம் வரவே மாட்டேன்.
போட்டானா வண்டி
நல்லா ஓட்டுறேன்,
மாட்டிக்கினா.
ஏறா ஏறா, நீ ஏறுறா, நீ ஏறுறா, நீ
நல்லா ஓட்டுவ நீ.
வேணாம் வேணாம்,
ஏறு.
நீ ரவுண்ட் அடி ஃபர்ஸ்ட் போ.
அதான் ஏறு ஏறு, நீ ஏறு, நீ ஏறு, நீ ஏறு.
சும்மா வரவன், சும்மா போ, நீ போயிட்டா. வேணாம் வேணாம், இல்லை இல்லை இல்லை,
வா டபுள்ஸ் போலாம் வா.
நீ எவ்வளவு ஹைட்டா இருக்கல.
செத்தா நீ மட்டும் சாவு.
நீ கிளச்சு பிடி ஸ்டார்ட் பண்ணா.
என்னடா வண்டி நவர்ல
ரெண்டாவது அட்டம்ப்ட் கைஸ்.
ஆ
ஆ ஓட்டாங்க ஓட்டாங்க.
இருமா,
கண்டென்ட்.
எங்கடா ஆன் ஆக மாட்டேங்குது?
ஆனா செல்ஃப் அடி
ஏ கிளச்சு புடிச்சி ஸ்டார்ட் பண்ற தற்குறி.
கிளச் அழுத்துறா. அருமை,
கீர் போட்டான், இன்னும் ஸ்டார்ட் ஆகல.
போடு.
கியர் போடலடா, இப்பதான் ஏறுறா
அவ்வளவுதான். ஆ போடு,
வேணாம் வேணாம், நீ போ போ. ஏய் நீ போடா.
ஏறுறா ஏறுறா.
போடா.
நோ நோ நோ, சும்மா போயிட்டு ஒரு ரவுண்ட்
நீ போ, நீ போய் திருப்பிட்டு வா. அப்பதான்
ஏறுறா, காமெடி பண்ணாதடா.
போயிட்டா.
ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பாஸ் பண்ணாதான் நாங்க ஏறுவோம்.
சும்மா போயிட்டு வா,
ஏறு நீ முதல்ல.
இது எவ்வளவு தூரம் போனோம்?
நீ போய் எங்க இப்படி யூட்டன் ஒரு யூட்டன் போட்டு வா போ.
சும்மா அந்த ஸ்கூட்டி வரைக்கும் போயிட்டு வா போதும்.
ஊட்டி வரைக்கும் தானா?
அவ்வளவுதான். ரெண்டு
என்னடா ஆஃப் பண்ணிட்ட?
சார் நாங்க டியூக் 390ல 160ல போனோம் சார், தெரியாதா உங்களுக்கு?
என்னடா டேய் ஏய் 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 இறங்கு, போதும் போதும், அது இதுவாயிரும் அப்புறம்.
இல்ல இல்லப்பா 160ல போயிருக்கோம் சார்.
நீ போதும், டேய் டேய் போதும், அது போதும்.
ஏறுடா,
இப்படியே 160ல
இப்படியே 160 போனனா என் வண்டி போயிடும்.
இருடா இருடா, போதும்டா, வாடா
டேய் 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 போதும், வேணாம் வேணாம், அது இதுவாயிரும்.
வா. ஓடணும்னு போட்டிருக்கு. ஏறு, நீ ஏறு, நீ ஏறு.
ஏய் ஏய் கம்.
நீங்க நவுத்தனதுலே தெரிஞ்சிச்சு நாங்க ஏற மாட்டோம்.
ஆமா
வடக மறக்க போற மாதிரி இன்னைக்கு.
கம்
ஆ போ போ.
ஒரு வழியா வண்டி மூவ் பண்ணிட்டாங்க.
வண்டி எப்படி என் வண்டி நவுத்துதுன்னு
இப்ப பாருங்க, திருப்பதில தான் இருக்கு.
மழை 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 அப்படிதான் போகணும். போறானே ஸ்ட்ரைட்டா அவன் மாட்டு
மேல 5 ரோடு போய் திருப்பிட்டு வருவோம். இல்ல அதான் ரவுண்டான இருக்கு.
ஃபர்ஸ்ட் கீரே போறான், தெரியுதா சவுண்டு?
ஃபர்ஸ்ட் கீழ தான் போறான் தெரியுது.
அது நிறுத்திட்டான்.
திருப்புறாங்க. எனக்கு தெரிஞ்சு நின்று காலில் தள்ளி தான் திருப்பான்னு நினைக்கிறேன்.
அது எப்படி திருப்பான்னு தெரியல.
நிப்பாட்டான், திரும்பி பாக்குறாங்களா, பாக்குறமா இல்லையான்னு திரும்பி பாக்குறான். திருப்பி ஆஃப் பண்ணிட்டான்.
ஆ பண்ணிட்டடா.
காலில் தள்ளுறான்னு நினைக்கிற வண்டியெல்லாம் திருப்புறானா?
திருப்புறான் திருப்புறான்.
திருப்பிட்டாங்க. ஒரு வழியா வண்டியை திருப்பிட்டான் வசந்த்.
கார்ல விடுவானா? இல்லை வரானே. அந்த பையனோட முகத்துல எவ்வளவு சந்தோஷம் பத்திடாது.
சந்தோஷத்தை பாருங்க.
அந்த சின்ன பையன் முகத்துல எவ்வளவு
1ல போட்டுக்கோ. 2.5ல இருக்கு. 1ல போடு.
ஒன்றும் மாற மாட்டேங்குது.
இந்த கையில அழுத்து மாறலையா? ஏடா ஃபர்ஸ்ட் கீர்ல போயிட்டு இருக்க.
ஏன் ஸ்விட்ச் ஆக மாட்டேங்குது?
ஓர்னிச்சு ஆ பண்ணிட்டான்.
ஒரு கீர் மேல போடுறோம்டா எல்லா கீர், மொத்த கீர்லாம்.
அதுதான் போட்டேன், மேல ஏறல.
மேலே ஏறலையா?
அருமைடா டே.
ஓட்ட தெரியலடா.
இனிமேல் நீ டியூக்ல 170 போனேன்னு சொல்லு, கொய்யால தூக்கி போட்டு அடிக்க போறேன் நான். ஃபர்ஸ்ட் கீழே, அப்புறம் மேல நியூட்ரல்,
மேல தூக்கு.
நியூட்ரல் விழுவுது.
அப்புறம் இன்னொரு டைம் தூக்கு, அப்புறம் செகண்டு.
இன்னொன்னு மேல தூக்கு. மேல தூக்குடா.
ரெண்டு போட்டணுமா?
இன்னும் 4வது கீழ விட்டுனா போயிடுற.
அவ்வளோதான், செத்துருவான் போலியே.
சாமி உங்க அண்ணனுக்கு வண்டியே ஓட்ட தெரியல.
பாத்தியா அவன் பேரு டியூக் 160ல வந்து 200 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போனானா.
சரி நிப்பாட்டு போலாம்.
எங்க வா,
கூலரு
கூலர் எடுத்து விடுவா.
சாயங்காலம் வா.
சாயங்காலமா?
சரி
வா, ஒரு ரவுண்ட் இப்ப வா.
வேணாம் வேணாம்.
நீ பேரு
இல்ல இல்ல டேய் டேய்
நீங்க ஓட்டுனதே எங்களுக்கு வந்து
ஒரு ரவுண்ட் கீழே
இப்படி இப்படி ஆஃப் பண்ணாதடா.
ரொம்ப திருப்தியா இருக்குது.
எப்படி தெரியுமா இருக்கு, மனசுல கல்லு போட்டு தேய்க்கிற மாதிரி இருக்குடா இப்படி ஆஃப் பண்றது.
இனி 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 அப்படின்னு இருக்குது.
டேய் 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 கம்முன்னு இரு.
ஏன் இப்ப கியர்ல விட்ட மாதிரி விட்டீங்கன்னா த்ராட்டில் விட்டுனா போயிருவேன். நியூட்ரல்ல போட்டுக்கோ.
எப்படி இருக்கு?
நியூட்ரல்ல போடு ஃபர்ஸ்ட்.
தங்கம் முறுக்கி பாக்குறியா தங்கம்?
நியூட்ரல்ல போடு, கீழே போ.
அவ்வளோதான், தேடிக்கிற மாதிரி தான்.
விட்டுரு. இல்ல தூக்கு,
ஹீரோல
இன்னொன்று கீழே இருக்கு. டேய் டேய் அது கீரே கிடையாதுடா, அது
தெரியுது. 3 போச்சுடா.
இறக்குடா.
டவுன் பண்ணு, டவுன் பண்ணு, இன்னும் டவுன் பண்ணு.
ஒன்று கீழே இருக்கு.
இப்போ மேல தூக்கு.
லைட்டா மேலே தூக்கு, லைட்டா தூக்கு. ஆ அவ்வளோதான். இப்போ முறுக்கு வேணாம்.
கீர் போட்டேன்னா காணாம போயிடுவேன். அப்புறம்
கீர் போட்டேன்னா போயிடுவேன். இங்க பாரு,
அவன் மூஞ்சில அந்த புன்னகையை பாருங்க.
அதுதான் இந்த சின்ன பையனோட முகத்துல அவ்வளோ
வந்துட்டாங்களா?
சரி சரி, நாங்க ரிட்டர்ன் வரும்போது வரோம்.
சந்தோஷம்.
சரி வா. வரட்டா? மேல வரைக்கும் ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துட்டா.
அப்படியே ஃபர்ஸ்ட் கீர்லயே போயிட்டு இருந்தா ஓடி வந்து புடிச்சிருவாங்க.
சரி ஏறா பால, ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம் வாடா.
வேணாம் வேணாம், நாங்கள் கிளம்புறோம். போயிட்டு சாயந்தரம் வரோம்.
நாங்க மேல போனோம். நீ
மேல போங்க, நான் போயிட்டு வரேன்.
சாயந்தரம் ஓட்டு.
சாயங்காலமா?
ஆமாம் சாயந்தரம்.
எத்தனை மணிக்கு?
நீ எப்போ?
சாயங்காலம் இப்ப 1 மணி 2 மணிக்குள்ள இறங்கிடுவோம்டா.
நீ எப்படியும் வீட்டில் தானே இருப்ப?
3 மணிக்கு சாயங்காலம் எத்தனை மணி? எத்தனை மணி? 1 மணிக்கா? மதியமா? அது சாயங்காலம் தான்.
அன்னைக்கு எத்தனை மணிக்கு வந்தோம்?
அது 2 மணி வந்தோம்.
அதே மாதிரிதான். அதே மாதிரிதான் இறங்கிடுவோம்.
ட்ரைனிங் பத்தல உனக்கு. என்னடா பண்ற?
அவர் டியூ போட்டுனாரு, அவனுக்கு தெரியாது இதெல்லாம் வண்டி.
ஏ ஆமா ப்ரோ, ஆமா ப்ரோ, டியூக் பவர் அளவுக்கு இது இருக்காது, அதனால தான் போகலான்னு நினைக்கிறேன்.
ஆஃப் பண்ண கீ வருது பாரு.
ஆ பேர் நிஞ்சா. ஆ பேர் வேணும்ட்டே வருவான் வேகமா. ஐயா வழி விடுங்கய்யா.
6R.